இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற recipe உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பட்டாணி குருமா வந்து சப்பாத்தி, பூரி, தோசை, ஆப்பம், இடியாப்பத்துக்கு எல்லாமே நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பட்டாணி குருமா பண்ணுறதுக்கு குக்கரில் நைட்டே ஊற வச்சு எடுத்துருக்கிற பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். கூட ஒரு 3 உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு 3 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம குருமாக்கு மசாலா வதக்கி எடுத்துக்கலாங்க. அதுக்கு அடுப்பில் ஒரு வாணலி எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு 4 துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு 3-4 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. கூட ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கூட வந்து ஒரு 2 பத்த அளவுக்கு தேங்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கூட வந்து ஒரு 4-5 முந்திரி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விட்டால் போதும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தேங்காய் எல்லாமே நல்லா வறுப்பட்டு வந்ததுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இப்போ நம்ம இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துட்டேங்க. இப்போது அரைக்கிறதுக்கு நம்ம வந்து அந்த கடாயிலேயே நமக்கு அந்த கசகசா ஒட்டி இருக்கும். அது வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நான் ஒரு கப்பில் மாற்றி எடுத்திருக்கேன். அந்த தண்ணி ஊற்றியே நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போது நமக்கு வந்து பட்டாணியும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த வேக வச்சு எடுத்திருந்த இந்த உருளைக்கிழங்கை வந்து தோலை வந்து உரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா உருளைக்கிழங்கும் இந்த மாதிரி நல்லா தோலை உரித்து எடுத்தாச்சுங்க. அடுத்து நம்ம குருமா செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வாணலி எடுத்து வச்சுக்கலாங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் நம்ம ஒரு பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, ஒரு 4 லவங்கம் சேர்த்துருக்கேன், 2 ஏலக்காய், கூட வந்து கொஞ்சம் கல்பாசி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா ஒரு கண்ணாடி போல் வதங்கி வந்ததும் இப்போ நம்ம இதில் ஒரு பெரிய தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பு இந்த டைம்லேயே சேர்த்துட்டு தக்காளி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா தக்காளியை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் விழுது இந்த மாதிரி நம்ம வதக்கி எடுக்கும்போது நமக்கு வந்து குருமா சீக்கிரமாக கெட்டு போகாதுங்க. நீங்கள் காலையில் வச்ச குருமா நைட்டு வரைக்கும் உங்களுக்கு வந்து குருமா கெட்டு போகாது. நீங்கள் வந்து சூடுபடுத்தவும் தேவையில்லை. கெட்டு போகாமல் ரொம்ப நேரம் வரைக்கும் வந்து குருமா சூப்பராக இருக்கும். இப்போது இந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதே மாதிரி தேங்காய் விழுதும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி கொடுங்க. ஒரு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டாலே போதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் விழுது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 3லேருந்து 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
குருமா வந்து நல்லா வெந்து ஆறுனதுக்கப்புறம் நல்லா திக்காக கெட்டியாக ஆகி போயிடும். அதனால் உங்களுடைய திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் தண்ணி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம தண்ணி சேர்த்தாச்சுங்க. இது வந்து ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். அடுத்ததாக நம்ம வந்து இப்போ வேக வச்சு எடுத்துருந்த அந்த பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாம். கூட வந்து உருளைக்கிழங்கை இந்த மாதிரி ஒன்றும் பாதியுமாக நம்ம வந்து கிள்ளி போட்டுக்கலாங்க. கட் பண்ணி சேர்க்குறத விட இந்த மாதிரி உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு விட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. கடைசியாக ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் நல்லா மசிச்சு சேர்த்துக்கோங்க. அப்போது நமக்கு வந்து குருமா வந்து நல்லா திக்காகவும் டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு உங்களுக்கு வந்து உப்பு காரம் எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குருமா இப்போ வந்து நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 7-8 நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. இடையிடையே கலந்து பாருங்கள், இல்லைன்னா குருமா அடி பிடிக்கும். இப்போது நம்ம மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குருமா வந்து நல்லா சூப்பராக வெந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. குருமா பார்த்திங்கன்னா நல்லா திக்காகவும் நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை கொஞ்சம் புதினா இலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கிக்கலாம். ரொம்பவே சூப்பரான pattani urulaikilangu kurma ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஆப்பம், இடியாப்பத்தோடு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒயிட் பிரிஞ்சி கூட நீங்கள் வந்து இதை தொட்டு சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.